Hi friends, Tamil Masala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ அப்டேட் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா vs New Zealand இரண்டாவது ODI match tomorrow morning 7:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிலையில் முதல் மேட்சில் நம்ம இந்திய அணி 8 விக்கெட் வித்தியாசத்தில் நியூசிலாந்தை மரண மாசா அசால்ட்டா கிளாஸா வின் பண்ணாங்க. இந்த முதல் மேட்சில் நம்ம ஹிட்மேனும் தல தோனியும் ஒரு சிறப்பான மரணமா சம்பவம் பண்ணிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தற்போது அந்த சம்பவம் இணையதளத்தில் மின்னல் வேகத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அப்படி என்ன நடந்தது என்பதை நம்ம தல தோனி பினிஷர் 6 வேகத்தில் பார்க்கலாம். குறிப்பாக சொல்லப்போனால் சுழல் பந்து என்றாலே நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு ஃபீவர் வந்துவிடும். அந்த ஃபியர் முதல் மேட்சில் நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெளிவாக தெரிந்தது. இந்த சூழலில் கடைசி விக்கெட்டுக்கு பிளே பண்ண வந்த ட்ரெண்ட் பவுல்ட் ஸ்ட்ரைக்கில் இருந்த சமயத்தில் சகால் வீசிய பந்தில் கிரிக்கெட் பிளே பண்ணாமல் குச்சிப்புடி ஆட்டம் ஆடிக்கொண்டிருந்தார். அந்த குச்சிப்புடி டான்ஸ் மூமெண்டை நீங்களே டிஸ்பிளேவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேட்ஸ்மேன் பவுல்டின் குச்சிப்புடி ஆட்டத்தை கண்டு ஸ்லிப்பில் நின்ற ஹிட்மேன் ரோஹித் சர்மா சிரிப்பை அடக்க முடியாமல் சின்ன புலத்தனமா சிரிச்சு கொண்டே இருந்தார். ஒரு உதாரணம் சொல்ல போனால் ஃப்ரெண்ட்ஸ் மூவியில் நம்ம விஜய் வடிவேலை பார்த்து சிரிப்பை அடக்க முடியாமல் வயிறு வலிக்க சிரித்துக் கொண்டிருப்பார். அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ், சகாலின் ஸ்பின்னை அடிக்க தெரியாமல் கதகளி டான்ஸ் ஆடிய பவுல்டை பார்த்து சிரிப்பை அடக்க முடியாமல் சிரித்துக் கொண்டிருந்த ரோஹித் சர்மாவை நம்ம தல தோனி கீப்பர் க்ளோஸால் ரோஹித் சர்மாவின் சிரிப்பை கட்டுப்படுத்திய காட்சி தற்போது இணையதளத்தில் மின்னல் வேகத்தில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. என்னடா தம்பி இதெல்லாம் ஒரு மேட்ருன்னு நீங்க கேட்டீங்கன்னா இங்கதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹைலைட்டே இருக்கு. நம்ம தல தோனி எது செஞ்சாலும் பின்னாடி மிகப்பெரிய அர்த்தம் இருக்கும். ரோஹித் சர்மா யதார்த்தமாக சிரித்தாலும் மைக் ஸ்டெம்பில் பதிவாகும் போது எதிரணி பேட்ஸ்மேன்களை நக்கலாக சிரித்தார் என்று பதிவாகிவிடும். இதை முன்கூட்டியே புரிந்து ஸ்லெட்சிங் பிரச்சனை ரோஹித் சர்மாவிற்கு வந்துவிடக்கூடாது என்றும் நம்ம MS Dhoni Rohit Sharma சிரிப்பது நக்கலாக தெரிந்துவிடக்கூடாது என்றும் தனது கீப்பர் க்ளோஸால் ரோஹித் சர்மா முகத்தை மறைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த மூமெண்டை நீங்க வாட்சிங் பண்ணீங்களா என்பதை உங்க ஆப்ஷனை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.